சிறப்பான வரவேற்பு தந்து சிறப்பு செய்த பேரூராட்சி தலைவர் ராஜசேகர் அவர்களுடைய தலைமையிலே வரவேற்பு தந்து விண்ணை அதிரும் அதிர்வேட்டுகள் முழங்க வரவேற்று சிறப்பு செய்திருக்கிறார்கள். உங்கள் அத்தனை பேருக்கு நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, தோழர்களே, நடந்து முடிந்த நாகை நாடாளுமன்ற தேர்தலிலே உங்கள் பொன்னான வாக்குகளும் முத்தான வாக்குகளும் அணியான வாக்குகளும் கதிரறிவால் சின்னத்தில் வாக்களித்து லட்சாதிபதி லட்ச வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றியை தந்த நன்னிலம் பேரூராட்சி மக்களை எல்லாம் சந்தித்து நமது நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் நன்றி தெரிவிக்க இதோ வந்து கொண்டிருக்கிறார்.
மக்கனே இங்க பாருங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாருப்பா.
மக்கனே இங்க பாரு, இங்க பாருங்க.
ஆட்டோ ஓட்டுநர் உரிமையாளர் சங்கத்தின் சார்பில் நாகை நாடாளுமன்ற உறுப்பினருக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள்.